கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அந்த வகையில கண்ணியமிக்கவர்களே, இந்த காலத்துல மனிதனுடைய வாழ்க்கையை அழிச்சு மனிதனுடைய வாழ்க்கையை நாசமாக்கக்கூடிய பல பாவங்களை தைரியமாக மனிதன் செய்கிறான். மனிதன் மனிதனுக்கு செய்யவே கூடாத பாவங்கள், மனிதன் மனிதனுக்கு தீங்கிழைக்கவே கூடாத தீங்குகள் இருக்குது. வாழ்க்கையில தொட்டும் பார்க்க கூடாது இந்த பாவங்களை. வாழ்க்கையில இந்த பாவங்களை தொடுறது அல்லாஹ்வோட நேரடியாக முட்டுறத போல. அப்படியான பயங்கரமான பாவத்துல ஒரு பாவம் தான் மனிதனுடைய வாழ்க்கையை அழிச்சு நாசமாக்குற ஒரு பாவம் தான் இந்த காலத்துல நிறைய முஸ்லிம்கள் ஈடுபடக்கூடிய சூனியம் செய்வினை என்று சொல்லக்கூடிய. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாத்துல பலவிதமான பாவங்கள் இருக்குது, பயங்கரமான பல பாவங்கள். எல்லா பாவத்தையும் சொல்றதுக்கு நேரம் இடம் கொடுக்காது. அதனால இந்த இடத்துல நான் பேச வாரது சூனியம் செய்வின. மனிதன் மனசாட்சி இல்லாம இன்னும் ஒரு மனிதனை அழிச்சு நாசமாக்குற ஒரு பாவம் தான் சூனியம் செய்வின. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, இமாம் புகாரி ரஹிமஹுமுல்லாஹ் அவங்க இந்த ஹதீஸ கொண்டு வராங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, 7 பாவத்தில இருந்து தவிர்ந்துக்கோ. 7 பாவத்தை வாழ்க்கையில செய்ய வானம். அதுல முதல் பாவம் தான் அஷ்ஷிர்கு பில்லாஹ், அல்லாஹ்க்கு இணை வைக்கிறது. இது அநியாயத்துல பயங்கரமான அநியாயம் தான் ஷிர்க். இன்ன ஷிர்க லதுல்முன் அதீம். பயங்கரமான ஒரு பாவம் தான் அல்லாஹ்வோட இடத்துல இன்னொரு இறைவனை கொண்டு வாரது. ஆனா இந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஷிர்க்குக்கு, பயங்கரமான பாவத்துக்கு அடுத்தபடியா ஒரு பாவத்தை சொன்னாங்க. அதுதான் அஸ்ஸிஹர், சூனியம் செய்யறதுண்டா. அப்ப கத்லுன் நஃப்ஸ், கொலை செய்யறது, வட்டி எடுக்கிறது, ஜினா செய்யறது, அதெல்லாம் இதுக்கு பின்னாலதான். அப்ப ரெண்டாவது பாவமா ஏன் கொண்டு வந்தாங்கன்றா, வாழ்க்கையில மனிதன் செய்யவே கூடாத பாவத்துல ஒரு பாவம் சூனியம். இது சும்மா விளையாட்டு அல்ல. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, சூனியம் என்று சொல்லக்கூடிய சந்தர்ப்பத்துல நான் அவ்வளவுக்கு விளங்குறதுக்காக வேண்டி பேசுறேன். சூனியத்துக்குள்ளால பல தலைப்புகள் இருக்கு. அதுல முதலாவது தலைப்பு என்னன்னா, சூனியத்துடைய தாரீக், வரலாறு என்ன, எப்படி இந்த சூனியம் உருவாகிச்சு, இதை பேசுறது ஒரு ஜும்மா போதும், பெரிய டைம் ஒன்று தேவை. இது பெரிய ஒரு வரலாறு. சுலைமான் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாத்துடைய காலத்துல இருந்து எப்படி இந்த சூனியம் இந்த காலத்துல மட்டும் செய்றாங்க, சூனியத்துடைய வரலாறு எப்படி உருவாகுச்சு. ரெண்டாவது, ஒரு மனிதனுக்கு சூனியம் செய்யப்பட்டால் அவன் வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தாக்கங்கள் என்ன, இது ஒரு தலைப்பு. மூணாவது ஒரு தலைப்பு, சூனியம் செய்யப்பட்டால் உலமாக்கள் எழுதியிருக்கிறாங்க, 7 கனவுகள் மூலமா அந்த மனிதனுக்கு அறிவிக்கப்படும். அந்த 7 கனவுகளும் என்னென்ன? அதுக்கு அடுத்த விஷயம், சூனியம் செஞ்சு வைக்கப்படுற இடங்கள் 5 இருக்குது. இந்த 5 இடங்கள்ல சூனியம் செஞ்சு வைப்பான். அந்த 5 இடங்கள் என்னென்ன, எப்படி அந்த 5 இடங்கள்ல வைக்கிறது? அதே போல ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சூனியம் செய்யப்பட்டிருக்குது என்றதை காட்டுறதுக்கு 9 அடையாளங்கள் இருக்குது. அதே போல சூனியத்துடைய முறைகள், வகைகள் 70 வகையான சூனியம் இருக்குது. உதாரணமாக சில மக்கள் சூனியம் செஞ்சு புதைப்பாங்க. புதைச்சி புதைச்சி அந்த செஞ்ச சூனியம் அழுகிற காலமெல்லாம் செஞ்ச மனிதன் வாழ்க்கை அப்படி அழுகிக்கொண்டே போகும். சிலவங்க ஓடுற தண்ணீர்ல போடுவாங்க, சிலவங்க ஓடுற தண்ணியில கரைப்பாங்க, சிலவங்க நெருப்புக்கு கீழே நெருப்பு எரிஞ்சு கொண்டு இருக்கிற இடத்துல புதைச்சிருவாங்க. அப்படி என்ன எரியிற மாதிரி மேலெல்லாம் அதை ஈக்கிற முட்டுக்கும் அப்படியே தான் ஈக்கும். அதே போல சிலவங்க எப்படி சூனியம் செய்யற, காத்துல தூவி விடுவாங்க. சில மக்கள் காத்துல தொங்க விடுவாங்க. அந்த காத்து பட படதான் சூனியம் வேலை செய்யும். இப்படி 70 வகையான சூனிய முறைகள் உலமாக்கள் எழுதிக்கிறான். அதே போல சூனியம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில செய்யப்பட்டால் அவன் குணமடைகிறதுக்காக வேண்டி 6 மருத்துவ முறைகள்.